அன்பு தம்பி Gajendrakumar அவர்களே, தமிழர் தேச போராட்டம் என்பது தமிழ் மக்கள் தேசிய முன்னணிக்கு மட்டுமானதல்ல, அனைத்து மக்களுக்கும் சொந்தமானது. நீங்கள் உங்களுடைய அல்லக்கைகளை வைத்து தினமும் புலனாய்வாளர்களுடன் தொடர்புகளை வைத்துக் கொண்டு இந்த அல்லக்கைகள் மற்றவர்களை விமர்சிக்க முயலக்கூடாது. முயன்றால் எல்லா உண்மைகளையும் நாங்கள் வெளிக்கொணர வேண்டி வரும். குழப்புகின்ற நபர்களாக உங்களது அல்லக்கைகள் தான் அடையாளம் காணப்படுகின்றார்கள். அனைத்தையும் நாங்கள் நன்கறிவோம். அனைத்துக்கும் தலைவராயிருக்க வேண்டிய கஜேந்திரகுமாரின் நிலை இன்றைக்கு ஏன் இப்பேற்பட்ட நிலைக்கு வந்திருப்பதையும் எனக்கு நன்கு தெரியும்.
கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் 24 மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு 9908165856.
4 எம்பிக்களை தமிழ் மக்களிடமிருந்து பெற்றுக்கொண்டிருந்த அமைச்சராகிவிட்ட அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள் தமிழ் மக்களின் இனமான உணர்வுகளை, போராளிகளின் தூயமான போராட்டத்தை அனைத்து மக்களின் ஊடாக அறிந்து கொண்டு தன்னை மறந்ததொரு சூழ்நிலையில் நண்பர் அன்பு தோழர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் திலீபன் போன்ற தமிழ் தேசிய இனத்தில் உன்னதமான உயர்ந்த நோக்கத்துக்காக தனது இன்னுயிரை ஆகுதியாக்கிய ஜனநாயக ரீதியில் நீராகாரம் அருந்தாது உண்ணாவிர விரதம் இருந்து தனது இன்னுயிரை ஆகுதியாக்கிய எமது உயிரினும் மேலான உற்ற நண்பன் திலீபன் அவர்களது நினைவு தினம் கொண்டாடுகின்ற அந்த இடத்துக்கு சென்றிருந்த வேளை அரசியலை, ஆளுமையை, எமது நோக்கங்களை வெற்றி கொள்ளுகின்ற வழிவகைகளை சரியாக ஆராயாது தெரியாது மிகவும் முட்டாள்தனமாக அன்பு தோழரின் உண்மையான ஆத்ம ரீதியான போராளி ஆக வாழ்ந்து வளர்ந்து இன்றைக்கு இலங்கை தேசத்தின் அரசை கைப்பற்றி அமைச்சராக வந்திருக்கின்ற சந்திரசேகர் அவர்கள் எமது போராளிகளின் தியாகத்தை, உன்னதமான அந்த போராட்டத்தை, ஈழ தேசத்துக்கான உலகம் ஆச்சரியப்பட்ட முப்படைகளையும் கொண்டு இருந்த வளர்ந்திருந்து உலகமெல்லாம் அச்சப்பட்ட அந்த போராட்ட இயக்கத்தின் லெப்டினன்ட் கேர்னல் திலீபன் அவர்களது நினைவகத்திற்கு அஞ்சலி செலுத்த சென்றிருந்த வேளை அவற்றையெல்லாம் சாதகமாக்கி தமிழர் தேச போராட்டத்திற்கு அங்கீகாரம் அளிக்க வந்திருந்த அரச கேபினட் மினிஸ்டரான சந்திரசேகர் அவர்களை அன்பு தோழரை அவமதித்து திருப்பி அனுப்பிய விடயத்தை அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு வன்மையாக கண்டிக்கிறது. சிங்கள தேசத்தில் இலங்கை நாட்டிற்காக, இலங்கை மக்களின் இனிய வாழ்வுக்காக தங்கள் உயிரை அர்ப்பணிக்க முன்வந்து ஏகப்பட்ட போராளிகளை, ஏகப்பட்ட நண்பர்களை, பச்சை உயிர்களை இலங்கையின் அரச படைகளின் குண்டுகளுக்கு பலி கொடுத்து பறிகொடுத்த இந்த JVP போராளிகள் தமிழர் தேச போராளிகளின் உண்மையை, நேர்மையை, உன்னதமான தியாகங்களை எதிர் படையணியாக தளபதியாக இருந்த சரத் பொன்சேகாவே தலைகுனிந்து வாயார புகழ்ந்த அப்பேற்பட்ட உன்னதமான தியாகிகளை சரியாக அடையாளம் கண்டதன் விளைவுதான் அன்பு தோழர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் நல்லூரை நோக்கி நண்பனின் தியாகி திலீபனின் அந்த நினைவிடத்தை நோக்கி வந்ததின் காரணமும் அங்கே நினைவு அஞ்சலி செலுத்த முன்வந்த நோக்கமும் இவற்றையெல்லாம் நாங்கள் சாதகமாக்க சந்தர்ப்ப சூழ்நிலைகளை சரியாக புரிந்து நல்லூரில் நண்பன் திலீபனின் நினைவு சிலையை வடமாகாணம் முழுக்க பார்க்கின்ற அளவுக்கு உயரத்தில் நிறுவ வேண்டிய அந்த சூழ்நிலையை, அந்த சந்தர்ப்பத்தை சில அரசியல் தெரியாத சின்ன சிறுசுகள் அங்கே அன்பு தோழரை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி விட்டார்கள். எந்த ஒரு அரசியலும் நாங்கள் ஏகப்பட்ட இழப்புகளை சந்திச்சிருக்கின்றோம். எமது தேசிய தலைவர் எதிரியுடன் கூட கை கொடுத்து புன்முறுவல் செய்து இருத்தி அவருக்கு இன்முகமாக அவருக்கு தேநீர் வழங்கி அவர்களுடைய பேசி தந்த உறுதியான தனித்துவமான போராட்டத்தை தக்க சான்றோடு புரியுமாறு சொல்லி அவர்களை அனுப்பி வைத்த வரலாறு உண்டு.
கடந்த காலத்தில் இப்பொழுது என் கண்களுக்குள் வருகின்றது கிட்டண்ணா ரஹீம் என பெயரிடப்பட்டு மொழிபெயர்ப்பாளராக இருந்த ஸ்ரீகுமார் அவர்கள் எல்லாம் என் கண்களுக்குள் வந்து போகின்றார்கள். எவ்வளவு அற்புதம், எவ்வளவு ஆச்சரியம்! இராணுவ வீரனோட கை கொடுத்து தங்களுடைய கைதிகளை பரிமாறி தங்களுடைய கருத்துக்களை காத்திரமாக, தங்களுடைய உறுதியான நிலைப்பாட்டை காத்திரமாக எடுத்து சொன்ன இன்று கிட்டண்ணா எங்கள் மத்தியில் இல்லை. இப்பேற்பட்ட ஏகப்பட்ட அர்ப்பணிப்புகள், ஏகப்பட்ட செயற்பாடுகள், ஏகப்பட்ட அணுகுமுறைகளை எல்லாம் ஒரு விடுதலை போராளிகளாக ஆயுதங்களோடு நின்ற விடுதலை புலிகளே முன்னெடுத்திருக்கின்றார்கள், செய்திருக்கின்றார்கள், அதில் வெற்றியும் கண்டிருக்கின்றார்கள். இப்பேற்பட்ட வரலாறுகள் எதுவுமே தெரியாத சின்னன் சிறுசுகள் அரசியல் செய்கின்றோம் என்று எமது தேசிய இனத்தின் நலனை மறந்து, தேசிய இனத்தின் நிலையை மறந்து, சூழ்நிலைகளை புறந்தள்ளி தேவையில்லாமல் தாங்கள் நினைக்கின்ற மாதிரி அரசியலை, சில நடவடிக்கைகளை முன்னெடுத்ததன் விளைவுதான் அன்பு தோழர் சந்திரசேகர் அவர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களை வரவேற்காம விட்டாலும் கூட அவரை நினைவஞ்சலி செலுத்த அந்த இடத்துக்கு போவதற்கு தடையாக இருந்திருக்கின்றார்கள். சமஷ்டி பற்றி பேசியவர் SWRD Bandaranaike. SJV செல்வநாயகத்துக்கு முன்பதாகவே இலங்கை தேசத்தில் சமஷ்டியான ஒரு தீர்வு கொடுத்து அந்த ஆட்சிதான் இலங்கையின் ஒரு சகோதரமான ஆட்சியையும் ஒற்றுமையான ஆட்சியையும் கடந்த காலத்தில் லீ குவான் you ஆச்சரியப்பட்ட அந்த இலங்கை தேசத்தையும் காப்பாற்றும் என்கின்ற தூர நோக்கோடு கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் படித்து வந்த தமிழ் ரத்தத்தையும் கொண்டிருந்த SW Bandaranaike அவர்கள் முடிவு செய்திருந்து அதை பிரேரித்திருந்தவர். அப்பேற்பட்ட SW Bandaranaike அரசியலில் தலைமை தேவைக்காகவும் அரசியலை செய்வதற்காகவும் கடைசியில இனத்துவேச அரசியலைத்தான் இலங்கையில் செய்துவிட்டு சென்றிருக்கின்றார். கடந்த காலத்தில் இந்த தமிழர் தேசத்தின் இறமையை, உரிமையை, உரிமை குரலை காவி சென்றிருந்த தங்கள் இன்னுயிரை இந்த உரிமை குரலை, உரிமைக்கான போராட்டத்தை காவி சென்றிருந்த உன்னதமான ஊடக போராளிகளின் உள்ளத்தை அறியாமல் அவர்களுடைய இதயத்தில் இருக்கும் எமது இனத்துக்கான, எமது தமிழினத்தின் விடுதலைக்கான வேட்கையை புரிந்து கொள்ளாமல் ஊடகவியலாளர்களை, ஊடக போராளிகளை அவர்களுடைய மனம் நோகும்படி, அவர்களுடைய உள்ளம் புண்படும்படி விமர்சிப்பதை அனைத்து அரசியல் கட்சிகளும் உடனடியாக நிறுத்த முன்வர வேண்டும். அனைத்து தலைமைகளும், கட்சி வளர்ப்பது முக்கியமல்ல, அனைத்து தலைமைகளும் எப்படி சரத் பொன்சேகாவே ஆச்சரியப்பட்ட, சர்வதேசமே ஆச்சரியப்பட்ட ஒரு விடுதலை போராட்ட இயக்கத்தை தேசிய தலைவர் பிரபாகரன் உருவாக்கி, கட்டுப்பாடாக உருவாக்கி வைத்திருந்தாரோ, அதே போல தமிழர் தேசத்தில் அரசியல் செய்ய முன்வருகின்ற, தமிழ் மக்களுக்காக அரசியல் பேச முன்வருகின்ற, தமிழ் மக்களுக்கு மீது சவாரி செய்ய முனையக்கூடாது. அன்பு தம்பி Gajendrakumar அவர்களே, தமிழர் தேச போராட்டம் என்பது தமிழ் மக்கள் முன்னணிக்கு, தேசிய முன்னணிக்கு மட்டுமானதல்ல. தமிழ் தேசிய போராட்டம் விடுதலை புலிகளால் அற்புதமாக முன்னெடுக்கப்பட்டிருந்த தமிழர் தேச போராட்டம் அனைத்து மக்களுக்கும் சொந்தமானது. அப்பேற்பட்டதொரு போராட்டத்தை நாங்கள் உங்கள் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையும் உங்களுடைய நேர்மையும் உங்களுடைய தனித்துவமான பண்பையும் வைத்து நாங்கள் அமைதியாக இருக்கின்றோம். ஆனால் நீங்கள் உங்களுடைய அல்லக்கைகளை வைத்து தினமும் தாங்கள் தங்கள் தேவைகளுக்காக புலனாய்வாளர்களுடன் தொடர்புகளை வைத்துக் கொண்டு இந்த அல்லக்கைகள் மற்றவர்களை விமர்சிக்க முயலக்கூடாது. முயன்றால் எவரெவர் புலனாய்வாளர்களுடன் தொடர்பு இருக்கின்றார்கள், எவர்கள் எப்பேற்பட்ட செய்திகளை எங்கே வழங்குகின்றார்கள், இவர்கள் எந்த காலகட்டத்தில் எந்த சூழ்நிலையில் புலனாய்வாளர்களுடன் தொடர்பை ஏற்படுத்தியிருந்தார்கள் என்கின்ற எல்லா உண்மைகளையும் நாங்கள் வெளிக்கொணர வேண்டி வரும். ஆகவே போராட்டங்களை இப்பேற்பட்ட புனிதமான தியாக வேள்விகளை பெரும்பாலான நாட்களில் குழப்புகின்ற நபர்களாக உங்களது அல்லக்கைகள் தான் அடையாளம் காணப்படுகின்றார்கள். இது தொடர்ச்சியாக நடக்க விட முடியாது. இனத்துக்கான போராட்டம் இனத்துக்கே சொந்தம். அப்பேற்பட்டதொரு போராட்டத்தை தாங்கள் வரிந்து கட்டிக்கொண்டு தமிழ் மக்கள் தேசிய முன்னணிக்கு சொந்தமானது என்பதை என்று கங்கணம் கட்டி தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மட்டும் நிற்க முடியாது.
அனைவரும் அன்பு தம்பி கஜேந்திரகுமாரின் நேர்மை, உண்மை, தனித்துவம் அனைத்தையும் நாங்கள் நன்கறிவோம். இன்றைக்கு அனைத்துக்கும் தலைவராயிருக்க வேண்டிய அன்பு தம்பி கஜேந்திரகுமாரின் நிலை இன்றைக்கு ஏன் இப்பேற்பட்ட நிலைக்கு வந்திருப்பென்பதையும் நீண்ட காலமாக இந்த அரசியல் இருக்கின்ற எனக்கு நன்கு தெரியும். ஆகவே இனிமேலாவது மிகவும் தந்திரமாக, ஆளுமையாக அன்பு நண்பன் தியாகி திலீபன் அவர்களுக்கு வானுயர ஒரு சிலை நல்லூரில் ஏற்றுவதற்கு சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தவல்ல சந்தர்ப்பங்களை, சூழ்நிலைகளை நாசமாக்கி அநியாயமாக்க வேண்டாம் என்று அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறது.
கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் 24 மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு 9908165856.